தவெகவில் இணைய போறீங்களாமே?
யார்ட்டையும் சொல்லலையேண்ணா. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவர் சொன்ன அன்றைக்கே அவர் என்னை ஆக்கிரமித்துக் கொண்டார். அரசியல் மயப்படுத்த வேண்டும் தொண்டர்களை.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் தவெகவில் இருக்கிற நிர்வாகிகளுக்கே பயிற்சி கொடுக்க வேண்டும்.
உயர்மட்ட நிர்வாகிகள்.
ஆமா, SIR கொண்டு வந்திருக்கிற தேர்தல் ஆணையத்தை தான் அவர் குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும். தேர்தல் கமிஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா?
இதை இவ்வளோ தெளிவா தவெகவினர் அந்த போராட்டத்திலேயோ இல்ல விஜய் அவர்களோ அந்த காணொலியில பேசுனாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
பேசல.
அப்ப எங்க சறுக்குறாங்க?
நாங்களும் ஒரு பக்கத்தில் ஆடணுங்கிறது மாதிரி தான் இருக்கே தவிர, மத பயங்கரவாதம் அரச பயங்கரவாதத்தினுடைய துணையோடு வருகிறது. அதை எதிர்கொள்வதற்கு திமுக என்கிற சக்தியை தாண்டி இன்னும் ஒரு சக்தி தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக பிஜேபி கட்சிக்கு அது கவரி வீசி கொண்டிருக்கிறது. அதனால திமுகவை விட எண்ணிக்கையில் அதிகமான தொண்டர்கள் கொண்ட வலிமை பெற்ற அதிமுகவை சின்னாபின்னமாக்கிவிட்டார். இஸ்லாமிய
அது தேர்தல் நடந்து முடிஞ்சாதானே சார் நமக்கு தெரியும்.
என்னது
அதிமுகவை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள்.
ஆக்கிட்டாங்களே இப்பமே. இப்பொழுது 19ஆம் தேதி வருகிறார் பிரதமர் கோவைக்கு. இன்னி வாரந்தோறும் ஒரு ஆள் வருவான் டெல்லியிலேருந்து.
ஒருமையில பேசுறீங்க சார்.
வாரந்தோறும் ஒரு ஆள் வருவார். RSS சித்தாந்தத்தை தம்பி விஜய் ஏற்றுக்கொண்டான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்பாவு தப்பு தப்பா பேசினா அவருக்கு பேர் அப்பாவா? அப்பாவு அவர்களுக்கு
ஒருவேளை இவர் பாஜகவை மறைமுகமா ஆதரிக்கிறாரோ?
இல்ல இல்ல, அப்படி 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 ஒரு முடிவுக்கு விஜய் தலையசைத்தால் விஜய் காணாமல் போய்விடுவார்.
இதுவரைக்கும் சரியான பாதையில போயிட்டு இருக்காரா? அப்படி வேணா கேட்கலாமா?
இதுவரைக்கும் சரியான திசையில தான் போயிட்டு இருக்கார்.
திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது சரியானதுதான்.
ஆமா, தேசிய அளவில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி கட்சி அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்தாலும் உண்மையான போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மற்றும் பேச்சாளர் திருமிகு nanjil sampath அவர்கள். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவில் இணைய போறீங்களாமே?
யார்ட்டையும் சொல்லலையேண்ணா.
அப்படிதான் சார் பேச்சுக்கள்லாம் போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் கிடையாது, அப்படி ஒரு நோக்கம் இல்லை.
Okay okay. ஆனால் தொடர்ந்து சமீப காலமாக நீங்கள் தவெகவுக்கு ஆதரவாகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பேசு பொருளாகி இருக்கு. ஏன்னா நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு திராவிட இயக்க பேச்சாளராக இருந்து நாங்கள் பார்த்துருக்கோம். திராவிட இயக்கம் சார்ந்து நிறைய பேசியிருக்கீங்க. இப்போ திடீர்னு விஜய் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குல்ல?
திடீர்னு இல்லையே, விஜய் கட்சி தொடங்கிய அன்றைக்கே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவர் சொன்ன அன்றைக்கே அவர் என்னை ஆக்கிரமித்துக் கொண்டார்.
ம். ஓகே.
கட்சிக்கு பேர் சூட்டு விழாவில் அவர் கொடியை அறிமுகம் செய்தார்.
ம்.
செந்தமிழ் வளர்த்த சேர நாட்டு மன்னர்களின் படை, யானைப்படை.
ம்.
போருக்கு போகிற பொழுது சங்ககால மன்னர்கள் பயன்படுத்துகிற சூடிக்கொண்டு போகிற வாகைப்பூ, வாகைப்பூவையும் யானையையும் என்ற கொடியில் பதிவு செய்து கொடியை அறிவித்து, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்து, அவர் பயணம் தொடங்கிய பொழுதே ஒரு சரியான திசைக்கு பயணிக்கிறார் என்று அனுமானித்தேன்.
ஓகே. ம்.
சில வலைத்தளங்களில் அதை ஆதரித்து அப்போதே நான் செவி கொடுத்தேன்.
ம். ஓகே. ஆனா அந்த நேரத்துல விஜய் கட்சி தொடங்கிட்டாரு அப்படின்றதுக்கான ஆதரவு பல தரப்புலையும் இருந்துச்சு. பட் அதன் பிறகு போக போக அவருடைய செயற்பாடுகள் விமர்சனங்களுக்கு உள்ளாகும் போது அவர் இன்னும் ரசிக மனப்பான்மையிலேயே வச்சிருக்காரு, தொண்டர்களா மாத்தல, யாரையுமே அரசியல் மயப்படுத்தல அப்படின்ற விமர்சனங்கள் வரும்போது கூட உங்களுக்கு விமர்சனம் இல்லையா விஜய் மேல?
இல்லை, அவர் அரசியல் மயப்படுத்த வேண்டும் தொண்டர்களை.
ஓகே, அதை நீங்க ஒப்புக்கொள்றீங்க. ம்.
அதற்கான பயிற்சி முகாம்களை நடத்த வேண்டும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் தவெகவில் இருக்கிற நிர்வாகிகளுக்கே பயிற்சி கொடுக்க வேண்டும்.
உயர்மட்ட நிர்வாகிகள்.
ஆமாம், பொதுக்கூட்டம் எப்படி நடத்துவது, பொதுக்கூட்டத்துக்கு எப்படி அனுமதி பெறுவது, பொதுக்கூட்டத்துக்கு எப்படி திட்டமிடுவது, பொதுமக்களுக்கு வரக்கூடிய பொதுமக்களை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு பேசுவது என்பது குறித்தெல்லாம் பயிற்சி கொடுக்கணும்
ம். ம். ஓகே. பயிற்சி அப்படிங்கிறது அவசியமா இருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே. வேற எந்தெந்த இடத்துல விஜய் அவர்கள் இன்னும் சரி பண்ணணும் தன்னை நினைக்கிறீங்களா? சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் திடீரென்று அமைதியாகி விடுகிறார்.
ம்.
அதுதான் தவெக தொண்டர்களுக்கு மிகுந்த கவலையை தருகிறது.
ஓகே.
SIR வந்து இத்தனை நாட்கள் ஆனதற்கு பிறகு அவர் நேற்று முன்தினம்தான் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்தார்.
ம்.
SIR வந்ததற்கு பிறகு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைநாள் தான் அது குறித்து ஒரு காணொளி வெளியிட்டார். உடனுக்குடன் ரியாக்ஷன் செய்ய வேண்டும் ஒரு தலைவர். அப்போதுதான் அவர் விழிப்போடு இருக்கிறார் என்று பொதுமக்கள் புரிந்து கொள்வார்கள்.
ம். ஓகே. அப்ப லேட்டா கொடுக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து அவர் அவேரா இருக்க மாட்டேங்கிறாரு இங்க நடக்கக்கூடிய சூழலை அப்படிங்கிறத உணர்த்துதா?
ஆமாம்,
ஓகே. அப்ப அது நல்ல தலைமைக்கான அழகா சார்? இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே அன்றாடம் என்ன நிகழ்வு நடக்குது, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பண்ணுவாங்கல்ல.
ரியாக்ட் பண்ணிடுறாங்க. இது தம்பி லேட் பண்ணுறாரு, அது அழகு இல்லை, அது அவர் மாற்றிக்கிடணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், அவ்வளவு.
ஓகே. Okay okay. இப்போ SIR விவகாரமே எடுத்துக்கிட்டோம்னா சரி ஓகே, ஏதோ ஒரு வகையில் லேட்டாக ரியாக்ட் பண்ணலும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட அதில் மத்திய அரசை தான் நீங்கள் வந்து குற்றம் சாட்டு சொல்லணும். மத்திய அரசு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கும்போது மாநில அரசையே தொடர்ந்து தாக்குறது அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்?
இல்லை, முறைகேடு செய்வதென்று முடிவெடுத்து விட்டால் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிகள் அதில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் அதில் அவர் திமுகவை குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
இந்த தேர்தல் சீர்திருத்தம் SIR கொண்டு வந்திருக்கிற தேர்தல் ஆணையத்தை தான் அவர் குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும்.
ம்.
இதில் அரசியல் கூட இல்லை. இது என்னுடைய வீட்டில் கொண்டு எனக்கு படிவம் கொடுத்தார்கள்.
ஓகே.
ஒரு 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 வாக்காளர் அடையாள அட்டை தருவதற்கு ஆதார் எண் போதுமானது.
ம்.
பெயர், முகவரி, கையெழுத்து இத்தனையும் போதும். ஆனால் என்னுடைய அப்பாவினுடைய பெயரை கேட்கிறார்கள், என்னுடைய அம்மாவினுடைய பெயரை கேட்கிறார்கள்.
ம்.
என்னுடைய சித்தி படிவம் வாங்கி கொண்டு வந்து என்னுடைய மகனிடத்தில் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுன்னா அவங்க அம்மா பேரை கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க?
ம்.
அவங்க அப்பா பேரை கேட்குறாங்க, எதுக்கு கேட்குறாங்க?
ஓகே.
அவங்க கேரளாவில் இருந்து திருமணம் செய்து கொண்டு எங்கள் வீட்டுக்கு குடி வந்தவங்க, அவங்க பேரெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க?
ம்.
தேர்தல் கமிஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு என் மகன் கேட்குறான்.
ம். ம்.
அதனால தேவையில்லாத கேள்விகளும்
ஓகே.
ஒரு பொதுமக்களை ஒரு பதட்டத்தில் வைத்திருக்கின்ற ஒரு காரியத்தை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்கிறது.
ஓகே. நீங்க இவ்வளோ விளக்கமா சொன்னீங்க, தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு ஒரு விஷயத்தை செய்யறாங்க, தேவையில்லாத ஆவணங்களை கேட்கறாங்க அப்படின்ட்டு. இதை இவ்வளோ தெளிவா தவெகவினர் அந்த போராட்டத்திலேயோ இல்லை விஜய் அவர்களோ அந்த காணொலியில பேசுனாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப எங்க சறுக்குறாங்க?
பேசலை.
ம்.
கண்டனம் தெரிவித்தார்கள், கவலையை பகிர்ந்து கொண்டார்கள்.
ம்.
அவர்கள் பெரிய ஏற்பாடு ஒன்றும் செய்யலை, ஆனால் கூட்டம் திரண்டது. நாங்களும் ஒரு பக்கத்தில் ஆடணுங்கிறது மாதிரி தான் இருக்கே தவிர அதில் இன்வால்மெண்ட்டோடு இருப்பது மாதிரி எனக்கு தெரியலை.
ம். ஓகே. இல்ல அது சரியான ஒரு பாதை தானா?
தேர்தல் சீர்திருத்தம் மட்டுமல்ல, நிறைய பிரச்சனைகளில் அவர்கள் சில வேளை மௌனம் காத்து விடுகிறார்கள்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ பிரச்சனைன்னு பார்த்தா பரந்தூர் விமான நிலையத்தில் கூடாதுங்கிறார். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை தீர்மானிப்பது இன்றைக்கு விமான சேவையும் கூட.
ஓகே.
ஆனால் பரந்தூர விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லுகிறார் என்றால் விவசாயிகளுக்காக பேசுகிறார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ஓகே.
ஆனால் அந்த விவசாயிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அரசு தயாராக இருக்கிற பொழுது அதை அரசு கொடுக்கக்கூடிய இழப்பீடை வாங்கி கொண்டு வேறு இடத்திற்கு செல்லுங்கள் என்று தான் தம்பி அவர்களை ஆற்றுப்படுத்தி இருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் ஒரு 1200 குடும்பங்களை வைத்துக்கொண்டு பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லுவது ஒரு வளர்ச்சியை நோக்கிய பாதையில் இவரை முட்டுக்கட்டை போடுகிறாரா என்று யோசிக்க வைக்கிறது.
அந்த இடத்துலயே அவர் சொல்றார்ல சார், நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, இப்படி விவசாயிகளுடைய வயிற்றில் அடிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழுத்தி இப்படி ஒரு வளர்ச்சி தேவையா அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. வேற எங்கேயுமே உங்களுக்கு நிலமோ இடமோ கிடைக்கலையா அப்படிங்கறத அங்க சுட்டி காட்டினார்ல.
கிடைக்காது. சரி, நிலமோ இடமோ கிடைக்கலையானா எங்க இதை கொண்டு வரலான்னாவது அடையாளம் காட்டி அவர் சொல்லுவாரா?
ம். ம்.
இது வரைக்கும் சொல்லலை.
ஓகே.
அதனால விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல விஜய்.
ம்.
விமர்சனத்தை அவரும் எதிர்கொள்ள வேண்டியது வரும்.
ம்.
ஆனால் நான் அன்றைக்கு தந்தி தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொண்டு சொன்னதைப் போல மத பயங்கரவாதம் அரச பயங்கரவாதத்தினுடைய துணையோடு வருகிறது.
ம். ஓகே.
அதை எதிர்கொள்வதற்கு திமுக என்கிற சக்தியை தாண்டி இன்னும் ஒரு சக்தி தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது.
ம். ஓகே.
ஏனென்றால் அதிமுக நீர்த்து போயிற்று, பிஜேபி கட்சிக்கு அது கவரி வீசி கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால தம்பி விஜய் தமிழ்நாட்டுக்கு அரசியலுக்கு தேவைப்படுகிறாங்கிறது தான் என்னுடைய கருதுகோள். வேற ஒன்றும் எனக்கு அரசியல் கிடையாது இதில்.
Okay okay. அப்ப விஜய் வந்து இங்க வரக்கூடிய பயங்கரவாத சக்தி, மதவாத சக்தி, சாரி பயங்கரவாத கிடையாது, மத ஓகே.
மத பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம், அதுதான் ரொம்ப ஆபத்தானது.
ம்.
ஏன்னா அவங்க அதையும் துணைக்கு எடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
ஏன்னா எந்த விமர்சனையும் உள்வாங்கிக் கொள்வதற்கு டெல்லி எஜமானர்கள் தயாரில்லை.
ம்.
நாடாளுமன்றத்துக்குள்ளேயே விவாதம் நடப்பதில்லை.
ம்.
நாடாளுமன்றம் ஹவுஸ்லேயே பிரைம் மினிஸ்டர் இருப்பதில்லை. When Rome was burning, Nero was fiddling என்பார்கள் ஆங்கிலத்தில். ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் என்று. இயற்கை நாட்டியம் செய்யக்கூடிய மணிப்பூரில் 2 இனமோதல்கள் வந்து கும்கி இன மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அந்த மெஹதி இன இளைஞர்கள் ஒரு ஊர்வலம் நடத்துகிறார்கள்.
ஓகே. ம்.
அந்த ஊர்வலத்தினுடைய தலைப்பகுதியில் 2 கும்கி இனத்து பெண்களை நிர்வாணமாக்கி அழைத்து வருகிறார்கள். எங்கே?
மணிப்பூர்.
மணிப்பூரில்.
ம்.
இதுதான் இந்தியா, இன்னைக்கு இருக்கிற இந்தியா. நிர்வாணமாக்கி அழைத்து வருகிறார்.
ஓகே ஓகே, புரியுது.
அழைத்து வந்து ஊர்வலம் முடிந்ததற்கு பிறகு ஒரு காட்டுக்குள் அந்த 2 பெண்களை அழைத்து கொண்டு போய் வன்புணர்வு செய்கிறார்கள். அதுல ஒரு பெண்ணுக்கு வயது 40.
ம்.
அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலத்தில் கார்கில் போரில் களமாடிய இராணுவ வீரனுடைய மனைவி.
ம்.
இராணுவ வீரனுடைய மனைவிக்கே இந்தியாவில் இதுதான் நிலை என்றால் அந்த மணிப்பூருக்கு நாடாளும் பிரதமர் ஒரு நாள் கூட வரல. மணிப்பூரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் இல்லை.
ம்.
இப்படி ஒரு பிரதமரை கொள்கை எதிரி என்று சொல்லுகிற தம்பி விஜய் இப்படி விமர்சிக்க வேண்டும்.
ம்.
அதை அவர் இதுவரைக்கும் செய்யலை.
அப்ப திமுக மட்டும் போதாது, விஜய் மாதிரியான ஒரு சக்தி வேணும்னு சொல்றீங்க.
ஆம், ஆமா, அவருக்கு இளைஞர்கள் இருக்கா
ஆனா விஜயே கன்ஃபியூஸ்டா இருக்க மாதிரி இருக்கே சார். இங்க கொள்கை எதிரின்னு சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி காட்டமான விமர்சனம் வைக்க மாட்டேங்கிறாரு. திமுக எதிர்ப்பு மட்டும் போதுமானதா இருக்குமா?
இல்லை? இப்போது அவர் என்ன கருதி இருக்கலாம், தேர்தல் இப்போ வரப்போகுது, தமிழ்நாட்டில் தான் தேர்தல் வரப்போகுது.
ம். ஓகே.
ஆகவே எப்பொழுது இவர்களைத்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்றவர் கருதினால் அந்த கருத்தில் கூட நியாயம் இருக்கிறது.
ஓகே.
ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயே அவர்கள் தமிழ்நாட்டுக்குள் படையெடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள்.
ம்.
ஒரு திமுகவை விட எண்ணிக்கையில் அதிகமான தொண்டர்கள் கொண்ட வலிமை பெற்ற அதிமுகவை சின்னாபின்னமாக்கிவிட்டார்கள்.
ம்.
இஸ்லாமிய
அது தேர்தல் நடந்து முடிஞ்சாதானே சார் நமக்கு தெரியும் அதிமுகவை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள்.
என்னது ஆக்கிட்டாங்களே இப்பமே.
ம்.
3 முறை முதலமைச்சராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம்.
ம்.
அந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு முதலமைச்சர் பதவி இல்லை.
ம். ம்.
சசிகலா நியமனம் செய்த எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி.
ம்.
ஒருவர் கையில் முதலமைச்சர் பதவி.
ம்.
முதலமைச்சர் பதவி நீ யாருக்கு கொடுக்கிறாயோ அவன் தான் பார்ட்டிக்கு சீஃபாக இருக்கணும். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை சீஃப் ஆக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க.
ஓகே.
இப்போ அதிமுக ஒரு குழப்பத்தை அவங்களே உருவாக்கிட்டாங்க.
ம். ம்.
ஒரு 130க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் சசிகலாவை முதலமைச்சராக கையெழுத்திட்டு ஆதரவு தெரிவித்து பதவி பிரமாணம் செய்ய வேண்டியதான் பாக்கி. இல்லைன்னா சசிகலா சிஎம்.
ம்.
வித்யாசாகர் என்கிற கவர்னர் பதுங்கி கொள்ளுகிறார். தமிழ்நாட்டில் இல்லை, அவர் மும்பையில் ஒதுங்கி கொள்ளுகிறார்.
ம். ம்.
இல்லைன்னா சசிகலா தான் இன்னைக்கு முதலமைச்சர். கேட்டீங்களா?
ம்.
அதனால அதிமுகவை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள். இனி இப்படிப்பட்ட மித்திரவேத அரசியலை அவர்கள் செய்வார்கள்.
ம்.
இப்பொழுது 19ஆம் தேதி வருகிறார் பிரதமர் கோவைக்கு. இன்னி வாரந்தோறும் ஒரு ஆள் வருவான் டெல்லியிலேருந்து.
ஒருமையில பேசுறீங்க சார்.
வாரந்தோறும் ஒரு ஆள் வருவார் டெல்லி எஜமானர்கள் சார்பில் வந்து ஏதாவது உளறிட்டு போவாங்க.
ம். ஓகே. ம்.
அதை திமுக எதிர்கொள்ள வேண்டும். தம்பி விஜய் அப்பொழுதும் விழிப்புடன் இருந்து அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
விஜயே வந்து பாஜகவுக்காக தான் செயல்படுறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கே, அதை நீங்க நம்புறீங்களா?
நான் நம்பலை.
ஓகே.
அப்படி
இன்னைக்கு காலையில அப்பாவு அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, RSS சித்தாந்தத்தை மனத்தில் வைத்துக்கொண்டு வெளியே வந்து SIR எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நடத்தின இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் நம்பல, தவெகவினுடைய இந்த செயற்பாடுகளை அப்படின்னு சொல்றாரு.
RSS சித்தாந்தத்தை தம்பி விஜய் ஏற்றுக்கொண்டான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்பாவு தப்பு தப்பா பேசினா அவருக்கு பேர் அப்பாவா?
ம்.
ஒரு சட்டப்பேரவை தலைவர் அளந்து பேச வேண்டும்.
ம்.
சட்டமன்ற பேரவைக்கு தலைமை தாங்குகிறவர் அரசியலை பேசக்கூடாது.
ஓகே.
ஆனால் அவர் அரசியல் பேசுகிறார்.
ம்.
சட்டப்பேரவையில் அரசியல் பேசுகிறார். அது அப்பா அவர்களுக்கு அழகல்ல.
ம்.
ஒரு RSS என்று தம்பி விஜயை முத்திரை குத்துவதன் மூலம் அவர் விஜயை சிறுமைப்படுத்துகிறார் என்பதை தாண்டி விஜயை கண்டு அஞ்சுகிறார் என்பதற்கு இது அடையாளம்.
ம். ம். ஓகே சார், ஆனா இயல்பாவே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது விஜய்கிட்ட கம்மியா இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். ஒருவேளை இவர் பாஜகவை மறைமுகமா ஆதரிக்கிறாரோ, கூட்டணி வச்சிருவாரோ, என்ன பெருசா எதிர்க்கவே மாட்டேங்கிறாரு, ஒருவேளை இவர் RSS தான் அனுப்பியிருக்குமோ, இவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்படின்ற குழப்பம் இருக்கும்ல.
இல்லை இல்லை, அப்படி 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 ஒரு முடிவுக்கு விஜய் தலையசைத்தால் விஜய் காணாமல் போய்விடுவார்.
ம்.
அவரை பிறகு காணவில்லை என்று பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்க வேண்டியது வரும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay okay. இப்ப வரக்கூடிய தேர்தல்ல போட்டியே வந்து தவெகவுக்குமா இல்ல திமுகவுக்குமா அப்படிதான் இருக்கும்னு சொல்றாரு. ஆதவர்ஜுன் அவர்கள் பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வளர்த்து விடுறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அப்ப போட்டி வந்து உதயநிதி ஸ்டாலின் விஜய் அப்படிங்கிற ஒரு முனைக்கு தான் கொண்டு வர பாக்குறாங்களா?
அவ்வளோ தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
ம்.
அதில் அண்ணா திமுகவுக்கு இடம் இல்லை.
ம்.
தேசிய அளவில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி கட்சி அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்தாலும் உண்மையான போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான்.
ம். Okay okay.
திமுக அதிகாரத்தில் இருக்கிற கட்சி மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதற்கு அது வீகம் வகுக்கிறது.
ம்.
தேர்தல் எதிர்கொள்வதற்கு எல்லா தளத்திலும் களத்திலும் அவர்கள் தயாராகிவிட்டார்கள். அந்த பலம் தம்பி விஜய்க்கு கிடையாது.
ம்.
ஆனால் அவர்களுக்கு தொண்டர்கள் மூலபலமாகவும் மூலதனமாகவும் இருக்கிறார்கள்.
ம்.
தொண்டர்களே போதுமானது ஒரு கட்சியினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கு. இனி அவர் என்ன செய்ய போகிறார்னு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஓகே. அண்ட் இன்னொன்று, திமுக மீதான விமர்சனங்களை வைக்கும்போது நாகரீகமா வைக்கிறாங்களா தவெக? நான் வந்து டீசென்ட் பாலிடிக்ஸ் பேச வந்திருக்கேன்னு சொன்ன விஜய் அவர்கள் மேடையில உட்கார்ந்துருக்கும் போது திரு ஆதவர்ஜுனா அவர்கள் ஒருமையில பேசுறாரு, அமைச்சர்களையா இருக்கட்டும் இல்ல பல்வேறு தரப்பினரையும்.
இல்லை, ஆதவர்ஜுனா விமர்சனம் கொஞ்சம் முகம் சுளிக்க வைத்தது என்பது உண்மைதான்.
ம்.
அதை ஆதவர்ஜுனா தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ம். ரெண்டு விஷயங்களை நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ஒண்ணு, கலைஞர் அவர்கள் கைதின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓடிவிட்டாரு, ஒளிந்துகிட்டாரு அப்படின்னு சொன்னது, அது முடிஞ்சிருச்சு. இப்ப திரும்பவும் இந்த SIR ஆர்ப்பாட்டத்துல திமுகவினர் அம்மா ஜெயலலிதா அவர்களை ரொம்ப அசிங்கமா கேவலப்படுத்தியிருக்காங்க, அவங்களுடைய உருவக்கேலிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கோடிட்டுறாரு. இதெல்லாமே உண்மைதானா? திமுக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
ஜெயலலிதாவை
அம்மா ஜெயலலிதா அவர்களை உருவக்கேலி பண்ணியிருக்காங்க, அசிங்கமா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அந்த SIR ஆர்ப்பாட்ட மேடையில.
ஆமாம், அது பண்ணியிருக்காங்க.
எந்த சூழல்ல சார்? எதுக்காவது எடுத்துக்காட்டு கொடுக்க முடியுமா?
அது வந்து ஜெயலலிதா சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக உள்ளே வருகிறார்.
ம்.
டாக்டர் கலைஞர் முதலமைச்சர்.
ஓகே.
அவர் நிதிநிலை அறிக்கை படிக்க போகிறார்.
ம்.
ஜெயலலிதா எட்டி அதை வாங்கி நிதிநிலை அறிக்கை படிக்க விடலை.
ஏன்?
அவங்க வந்து அவனுக்கு அதிகாரம் இல்லை என்னமோ சொல்லிட்டு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க
ம். ஓகே. திமுக ஆட்சியில.
திமுக ஆட்சியில்.
ம்.
ஒரு தலைவிரி கோலமாக அவங்க வெளிநடப்பு செய்தாங்க.
ம்.
அப்போ கலைஞரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திமுக உறுப்பினர்களுக்கு வந்தது. ஜெயலலிதாவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அதிமுக உறுப்பு. சட்டமன்றத்தில் ஒரு கலைவரம் ஆயிடுச்சு. அநாகரிகமான நடவடிக்கை அது. ஜெயலலிதா அது செய்திருக்கக்கூடாது, செய்துட்டாங்க. பிறகு தொடர்ந்து என்ன செய்துட்டாங்க, ஜெயலலிதாவை மானபங்கப்படுத்த முயற்சின்னு கூச்சம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இது எப்படி ஒரு அசம்பிளிக்குள்ளே இப்படி நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு நாக்கில் கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்னு நான் இப்போ கவலைப்பட்டது. நான் இப்போ திமுகவில் இருக்கேன்.
ம். ஓகே.
ஆனால் அப்படி செய்தாங்க பிரச்சாரத்தை. அப்போது வந்து திமுக மேடைகள்ல எல்லாம் ஜெயலலிதாவை தரம் தாழ்ந்து விமர்சித்தார்கள்.
ஓகே. அந்த ஒரு நிகழ்வு.
அதை இப்போ நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
ம். ம்.
இப்போ களத்தில் அது வல்ல பிரச்சனை.
ம்.
களத்தில் தமிழ்நாடு அரசாங்கத்தில் என்னெல்லாம் குறை இருக்கு, இதை நிவர்த்தி செய்ய நீ எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு அரசாங்கத்தை விமர்சனம் செய்வதற்கு தவெகவுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம். ஓகே.
ஆனால் அதை விட்டுட்டு இந்த விமர்சனங்கள்லாம் வைப்பது ஆதவ அர்ஜுனாவுக்கு அழகல்ல.
ம். அது தவெகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு கொடுக்கும்?
அதெல்லாம் பின்னடைவு கொடுக்காது.
ஓகே. டீசன்ட் பாலிடிக்ஸ்னு சொல்லிட்டு இப்படி மேடையில பேசுறது.
அதெல்லாம் பின்னடைவு கொடுக்காது.
ம்.
ஏன்னா அந்த தொண்டர்கள் வந்து விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் நிற்கிறாங்க களத்தில்.
ஓகே.
விளைவுகள் எதுவானாலும் எதிர்கொள்ளுகிற மனநிலையில் அவன் இருக்கான்.
ம். ம்.
அதனால தவெகவுக்கு பாதிப்பு ஒண்ணு வராது.
ஓகே. இப்போ உங்களுக்கு விஜய் அவர்கள் மேல முழு நம்பிக்கை இருக்கா? விஜய் அவர்கள் அரசியல் வருகை குறித்து.
வந்துட்டார்ல, வந்துட்டாரு.
ம். இல்ல சார், அப்படி கேட்கல. அரசியலுக்கு வந்துட்டாரு, அவர் சரியான பாதையில தான் போவாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கான்னு கேட்க வரேன்.
சரியான திசைக்கு போவாராங்கிறதை விட சரியான திசைக்கு அவர் போக வேண்டும் என்று நான் விளைகிறேன்.
ஓகே. இது வரைக்கும் சரியான பாதையில போயிட்டு இருக்காரா அப்படி வேணா கேட்கலாமா?
இதுவரைக்கும் சரியான திசையில் தான் போயிட்டு இருக்கார்.
ம். திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது சரியானதுதான்.
ஆமா, ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிற கட்சி அவருக்கு ஸ்டாண்ட் அது.
ம். ம்.
நான் திராவிட இயக்க சொற்பொழிவாளன், திமுகவை ஆதரித்து பேசுகிறேன்.
ம்.
நான் திமுக மேடைகளில் பேசுகிறேன். தம்பி விஜய் உதயநிதி நடத்தின கருத்தரங்களை கலந்து கொண்டிருக்கிறேன். அவர் நடத்தின பேச்சு போட்டிக்கு ஒரு 5 இடங்களில் போய் நடுவராக இருந்து கடமையாற்றினேன்.
ம்.
திமுக மேடைகளை தொடர்ந்து பேசணும்னு விரும்புகிறேன்.
ம்.
இன்னும் பேசணும்னு ஆசை எனக்கு இருக்குது. அதுக்காக செய்திகளெல்லாம் சேகரிச்சிட்ருக்கேன்.
ம்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு, நான் இப்படி ஒரு ஸ்டாண்டு எடுத்தது மாதிரி உங்களை மாதிரி ஆட்களெல்லாம் கிளப்பி விட்ட அந்த பூதம் எனக்கு அந்த வாய்ப்பை தரமாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது.
ஓகே. ஓகே. அப்ப திமுகவுல தான் இன்னும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க பேச்சாளரா?
நான் திமுகவில்
அதாவது பேச்சாளரா மேடைகள்ல பேசுற.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆனா எங்க இருந்து இந்த டாக் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க அப்ப?
அந்த டெல்லி சுப்ரீம் கோர்ட் CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று விஜய் போட்ட மனுவின் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது கரூர் சம்பவத்தில்.
கரூர் சம்பவத்துல. ம்.
அன்னைக்கு குமுதம் தமிழில் என்கிட்ட கேட்டாங்க, இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கேன்னு.
ஓகே. ம்.
இது தவெகவிற்கு கிடைத்த வெற்றி. கையறு நிலையில் கை பிசைந்து அடுத்து என்ன செய்வது என்று கலங்கி நின்ற தவெகவுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னேன்.
ம். ஓகே.
அதில் திமுகவில் பல பேருக்கு கோபம் என் மேலே
இன்னமும் அந்த கோபத்துல தான் இருக்காங்களா?
இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
கரூர் சம்பவத்துல ஒரு கொள்கை இல்லாத கூட்டத்தை வழி நடத்தினா இப்படிதான் இருக்கும், தலைவருக்கே பெருமளவுல கொள்கை இருக்க மாதிரி தெரியல அப்படின்ற விமர்சனம் இருக்கு.
அது கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்றது ஒன்று இருக்கு, அது வேற.
ம்.
அந்த சம்பவத்துக்கு என்ன காரணம்?
ம்.
விஜய் அதுதானே கேட்கிறாரு.
ஓகே.
நான் சுற்றுப்பயணம் கிளம்பி போன பொழுது மதுரையில் வராத ஆபத்து, விக்கிரவாண்டியில் வராத ஆபத்து, திருவாரூரில் வராத ஆபத்து, நாகப்பட்டினத்தில் வராத ஆபத்து, திருச்சியில் வர ஆபத்து கரூரில் ஏன் வந்ததுன்னு தானே அவர் கேட்கிறாரு.
ம். ம்.
சிபிஐ தான் நமக்கு சொல்லணும்.
ஓகே. ஏன் வந்துச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட அசம்ஷன் ஒன்று இருக்கும்ல.
இல்லை, ஒரு கூட்டம்,
ம்.
இதற்கு விஜய் பொறுப்பேற்க வேண்டும் என்று சில பேர் வற்புறுத்துகிறார்கள்.
ம்.
இன்னும் சொல்லுகிறாங்க, நான் இது விஜய் பொறுப்பேற்க வேண்டிய தேவையில்லை, இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் கூட்டத்துக்கு வந்தவர்கள் தான்.
ஓகே.
ஏன்னா நான் இது வரைக்கும் திருப்பதிக்கு போனதில்லை. என் வீட்டுக்காரி ஒருக்க போயிட்டு வாங்கலேன் அப்படிப்பா, நான் போக மாட்டேன், என்ன கம்பல் பண்ணாத.
ம்.
நான் சபரிமலைக்கு இது வரைக்கும் போனதில்லை.
ம். கூட்டத்துக்காகவா இல்லை கொள்கை பிடிப்புனாலயா?
கொள்கை பிடிப்புக்கு போகக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது.
ஓகே.
அது என் மகன் 12 வயசில் போயிட்டான், நான் போகலை.
ம்.
என் மனைவி போயிட்டா, நான் இது வரைக்கும் சபரிமலைக்கு போகலை.
ஓகே.
காரணம் இந்த கூட்டம் தான்.
ம்.
இப்போ திருச்செந்தூருக்கும் போக முடியாத அளவுக்கு போகக்கூடாதுங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன்.
ம்.
திருவண்ணாமலைக்கு போகவே கூடாதுன்னு மனநிலைக்கு வந்துட்டேன். மதுரைக்கும் போகக்கூடாது, மீனாட்சியை பார்க்கவும் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். தவிர்த்துக்கிடுவேன். ஏன்னா அந்த மக்கள் அந்த பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்களேங்கிற வரி தான் எனக்கு.
ம். ம்.
குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வராதீர்கள்னு தம்பி விஜய் சொல்றார், குழந்தைகளும் கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்.
நோயிற்றவர்கள் வராதீர்கள்னு சொல்றார், வராங்க.
ம்.
முதிய பெண்கள் வராதீங்கன்னு சொல்றார், வந்து நிற்கிறாங்க.
ம்.
விஜய் செய்த தவறு இல்லைன்னா அவங்களோட திட்டமிடல் என்ன கோளாறுன்னா, குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வராதீங்கன்னு சொன்ன பிறகு ஒரு கை குழந்தை எடுத்துக்கொண்டு ஒரு தாய் அந்த கூட்டத்துக்குள் நுழைய எத்தனைக்கிற பொழுது உங்களையெல்லாம் வரக்கூடாதுன்னு தலைவர் சொல்லியிருக்கார்ல, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு விதித்து அவங்கள அப்புறப்படுத்துவதற்கு வாலண்டியரை எல்லாம் நிறுத்தி இருக்கணும். திமுக அது செய்யும், திமுகவினுடைய தொடர்புட அதை செய்யும், கண்காணிச்சுட்டே இருப்பாங்க.
ஓகே. ம். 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 ஆனா எனக்கு இங்க ஒரு சந்தேகம். கூட்டத்தை பார்க்க ஆர்வமா வராங்க அப்படின்னு சொல்றீங்க, அந்த கூட்டத்து மேலதான் தப்புன்னு சொல்றீங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவு திருவிழாவில் பேசும்போது என்ன சொல்றாரு, ஒரு ஐஃபில் டவரோ இல்லை வந்து ஒரு தாஜ்மஹாலோ இப்போ கண்காட்சிக்கு போகணும்னா அட்டையில செஞ்சு வச்சிருப்பாங்க, அது வெறும் அட்டை தான், அதை பார்க்கறதுக்காக போட்டோ எடுக்கிறதுக்காக நிறைய கூட்டம் வரும், இது வர கூட்டம் எல்லாம் கொள்கையோட வருவாங்களா அப்படின்றது கிடையாது அப்படின்னு விஜய மறைமுகமா விமர்சனம் செய்றாரு.
ஆமா,
இதை அப்படி புரிஞ்சுக்கலாமா? வந்த கூட்டம் கொள்கைக்கு வர கூட்டம் கிடையாது, ஏதோ வந்தோமா பார்த்தோமா போட்டோ எடுத்தோமான்னு போற கூட்டமா தான் இருக்காங்க.
இல்லை இல்லை, அந்த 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 கூட்டம் வந்திருக்குல்ல, அந்த கூட்டம் தான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்க போகிறதுன்னு நான் நம்புறேன்.
ஓகே. ஆனா கூட்டம் எல்லாம் வாக்கா மாறாதுன்னு சொல்றாங்களே.
வேற எங்க போடுவாங்க அவங்க? விஜய்க்கு தான் போடுவாங்க.
சார், எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க ரொம்ப கொள்கை பிடிப்போட இருக்கக்கூடிய ஒரு நபர்.
திருவாரூர் கூட்டத்திலே தம்பி விஜய் கேட்டாரு, இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னாரு விஜய்.
<laughs>
ஆர்டர் அப்படி கைதட்டு, கடல் தோற்கிற வரைக்கும் கைதட்டினான். அதனால அந்த கூட்டம் ஓட்டு போடத்தான் செய்யும் விஜய்.
ஓகே ஓகே. கொள்கையே இல்லாத கூட்டம் அப்படின்னு பலரும் விஜய் அவர்கள் விமர்சிக்கிறாங்க. நீங்க ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு நபர், என்ன தோணுது உங்களுக்கு விஜயையும் அவருடைய ரசிகர்களையோ இல்ல தொண்டர்களையோ பார்க்கும்போது?
இல்லை, விஜயை நான் என்ன சொல்றேன், இந்த பாசிஸ்டுகளிடமிருந்து பைந்தமிழ்நாட்டை தற்காத்துக் கொள்வதற்கு திமுகவை போல ஒரு வலிமையுள்ள சக்தி வேணும்.
ம்.
அந்த சக்தியாக இன்றைக்கு கண்ணுக்கு தெரிவது தம்பி விஜய் தான்.
ம். ம்.
வேற எல்லாரும் நீர்த்து போனாங்க. வைகோ நீர்த்து போனார்களே, தேடுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு.
ஓகே.
அது மாதிரி சரத்குமார் அவர் சரண்டர் ஆயிட்டாரு பிஜேபி கட்சிக்கு.
ம்.
தேமுதிக வலிமை இழந்தது மட்டுமில்லை, எந்த கதவு நமக்கு திறக்கும்னு அவங்க ஒரு எந்த கூட்டணியில் சேரலான் இருக்காங்க. சமூக நீதி பேசுகிற பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட முடிவு எழுத வேண்டிய நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. வேற அமைப்பு இல்லை, வலிமையான அமைப்பாக இதுதான் இருக்கு.
ம்.